இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழர் அறம் திரு ராமசாமி ஐயா இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
கம்யூனிஸ்டுகள் ரொம்ப சிறப்பா ஒரு காலத்துல செயல்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க சரியா செயல்படல, ரொம்ப தொய்வடைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்களை நம்ம பார்க்க முடியுது. நீங்க பார்த்த communist எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வணக்கம் அம்மா. நீங்க ஒரு communism என்பது அது மக்களுக்கான தத்துவம். உலக அளவில் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல Karl Marx communist கட்சி அறிக்கையை ஏங்கல்ஸ் வெளியிடுறாங்க. வெளியிட்ட பிறகு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சோவியத் ரஷ்யாவில் முதல் முதல் ஆட்சிக்கு வருது. உலகத்தில் பல்வேறு புரட்சிகரமான செயல்பாட்டில் தோழர் லெனின் அவர்கள் ஈடுபட்டு அந்த பதினேழு டு இருபத்தி நாலு அவருடைய ஆட்சி காலத்துல உற்பத்தி துறையில் இருநூறு சத உற்பத்தியை எட்டி காட்டியவர் அவர். அதற்கு அடுத்து தோழர் ஸ்டாலின் வந்தாரு. அவருடைய ஆட்சி காலத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அது பெற்றது. அதற்கு அடுத்து வந்தவர்களுடைய ஆட்சி காலத்துல அது மிகப்பெரிய அளவில் அங்கே இதானது. சர்வதேச அளவில் கம்யூனிஸ்டுகளுடைய பங்களிப்பு என்று நான் இரண்டு விஷயத்தை தொட்டு இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நான் வந்து விடுகிறேன். ஒன்று, உலகத்தில் முதன் முதலில் செயற்கைக்கோளை ஏவியது சோவியத் ரஷ்யா தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. சோவியத் ரஷ்யாவில் செயற்கைக்கோளை ஏவியதைக் கண்டு அமெரிக்கா அஞ்சியது. அங்க இருக்கிற கல்வியாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு, சோவியத் ரஷ்யா செயற்கைக்கோளை ஏவி விட்டது, நாம் ஏவ வேண்டும், நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ எனக்கு தெரியாது, ஐம்பத்தி ஒன்பதுக்குள் அந்த செயற்கைக்கோளை ஏவ வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் உத்தரவு போடுகிறார். அங்க இருக்கிற கல்வியாளர்களாம் ஒன்று கூடி அந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே அவர்கள் அமெரிக்காவும்
ம்
இது ஒரு சம்பவம். ஒரு முதலாளித்துவ சமூகத்தை சவாலுக்கு இழுத்து வென்று காட்டிய சோவியத் ரஷ்யா. அதே போல படைபலத்தில் உலகத்தில் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் வல்லரசு நாடுகள் என்று சொல்லக்கூடிய பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆபத்து இருக்கிறதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் சிறந்த பாதுகாவலனாக சோவியத் ரஷ்யா இருந்தது. அதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவிற்கு சோவியத் ரஷ்யா மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது. அதிலே இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் எழுபத்தி ஒன்னிலே நடந்த போரிலே பாகிஸ்தான் பங்களாதேஷ் பிரிவினையின் பொழுது அதற்கு வந்து அமெரிக்க அதிபர், நாங்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்போம், எங்களுடைய கப்பல் படையை அவர்களுக்கு ஆதரவாக அனுப்புவோம் என்று அமெரிக்க அதிபர் சொல்கிறார். அப்பொழுது இந்தியா வந்து சோவியத் யூனியனுடைய ஆதரவை கேட்கிற பொழுது சோவியத் யூனியனுடைய அதிபராக இருந்த பிரசனேவ் அவர்கள், இதுபோல உங்களுடைய நட்பு நாடான இந்தியாவிற்கு யுத்தத்திலே ஒரு சிக்கல் வருகிறது, அமெரிக்காவுடைய கப்பற்படை வந்து இறங்குவதா சொல்கிறார்களே, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது சோவியத் அதிபர் குறிப்பிடுகிறார், அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அமெரிக்க போர்க்கப்பல் புறப்பட்ட இடத்தில் தடுத்து நிறுத்தப்படும் என்று ஒரு பெரிய அறிக்கை கொடுத்தார்.
ம்ஹும்.
அதன் மூலமாக தான் அன்றைக்கு பங்களாதேஷ் யுத்தத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு வெற்றி பெற்றது. இது உலக அளவில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இன்றைக்கு உலகத்தில் எண்ணூறு கோடி பேர் இருக்கிறார்கள். ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு கோடி வாழ்க்கை மிக பாதுகாப்பாக இருக்கிறது. அதுதான் மார்க்சியத்தினுடைய சாதனை. நீங்கள் இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இந்தியாவில் communist communist கட்சி கட்டப்படுகிறது. பல்வேறு விடுதலை போராட்டங்களில் பல்வேறு பல்வேறு தியாகிகள் அதிலே பங்கேற்பு செய்கிறார்கள். இதிலே நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் E M S Namboodiripad, Sundarayya, P Ramamurthy, M Kalyanasundaram, இது போன்ற அதாவது மிகப்பெரிய ஆளுமைகள், சோதிபாசு, புரோமதாஸ் குப்தா, பி டி ரணதிவே போன்ற எண்ணிலடங்கா சீனிவாசராவ் போன்ற இந்தியாவில் பட்டொளி வீசக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உள்ள அவர்கள் இந்திய communist கட்சியை கட்டி அவர்கள் வழி நடத்தார்கள். இந்தியாவில் முதன் முதலில் ஜனநாயகத்தை பயன்படுத்தி கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இ எம் எஸ் தலைமையிலான ஒரு அரசு அங்கே அமைகிறது. முதல் அரசு. அந்த அரசு தான் பல்வேறு சீர்திருத்தங்களை, சாதி ஒழிப்பை குறிப்பிட்ட சாதனை என்று சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டை விட மிக கேவலமான முறையில் சாதிய பாகுபாடு ஒடுக்குமுறைகள் உள்ள ஒரு மாநிலம் என்றால் அது கேரளா. அந்த சாதியை ஒழித்து காட்டியவர் இ எம் எஸ் நம்பூதிரிப்பாடு.
ஓகே.
இது உலக அளவில் நடந்தது. அதே போல நிலமற்றவர்களே இருக்கக்கூடாது என்று சோதிபாசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்து அவர் இறங்குறதுக்குள்ளே அந்த சோ மேற்கு வங்கத்திலே அதை ஒரு நடைமுறைப்படுத்தி காமித்தார். நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டால் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடக்கிற தேர்தலிலே கம்யூனிஸ்டுகள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த தமிழ்நாட்டிலே தேர்ந்தெடுத்து அனுப்பினார்கள். அப்ப சென்னை ராஜதானியம்.
ம்ஹும்.
அன்றைக்கு உழவர் உழைப்பாளர் கட்சி என்று ஒரு கட்சி ராமசாமி படையாச்சியார் தலைமையில் இருந்த கட்சி, அவர்கள் ஆதரவு கொடுத்திருந்தால் அன்றைக்கு communist அரசு தமிழ்நாட்டிலே வந்திருக்கும். அவர்கள் காங்கிரசுக்கு ஆதரவு கொடுத்ததனுடைய விளைவாக கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வர முடியவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு இந்த இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்களில் கம்யூனிஸ்டுகள் கலந்து கொள்கிறார்கள். இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலிலே தான் அவர்கள் அதுல ஐம்பத்தி ரெண்டுல ஐம்பதுக்கு மேலான சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருபதுக்கு மேலான சட்டமன்ற உறுப்பினர்கள். அப்ப சிபிஎம் சிபிஐ வருது.
ம் ம்
இந்த உரசல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வருகிறது. இந்தியாவிலே ஒரு நாட்டிலே இரு கம்யூனிஸ்டுகள் வருவதற்கான சூழல் என்ன என்று நாம் ஆய்வு பண்ண வேண்டும். அதை நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டை சொல்லி சுட்டிக்காட்டுகிறேன். அப்போ ஒரு சித்தாந்த போராட்டம் உள்ளுக்கு நடக்கிறது. அந்த சித்தாந்த போராட்டம் என்ன என்னவென்றால் தேசிய ஜனநாயக புரட்சியா மக்கள் ஜனநாயக புரட்சியா என்பதுதான் இந்த போராட்டம். தேசிய ஜனநாயக புரட்சி என்பது இந்திய communist கட்சியும், மக்கள் ஜனநாயக புரட்சி தான் சாத்தியம் இந்தியாவுக்கு என்று மார்க்சிஸ்ட் communist கட்சியும் வலியுறுத்துகிறார்கள். இந்த போராட்டத்தை எப்படி நடத்துவது, முதலாளிகளுடைய பங்களிப்பு எப்படி என்ற சித்தாந்த போராட்டம் வருகிறது. முதலாளித்துவ அமைப்புகளை சேர்த்து கொண்டு தேசிய ஜனநாயக புரட்சியை நடத்தலாம் என்பது இந்திய communist கட்சியுடைய நிலைப்பாடு. மார்க்சிஸ்ட் communist கட்சியுடைய நிலைப்பாடு முதலாளித்துவத்தை தவிர்த்து ஒரு சோசலிச புரட்சி இந்தியாவில் நடத்த முடியும் என்று மார்க்சிஸ்ட் communist கட்சி முன்வைக்கிறது.
ம் ம் ம்
ஆனால் இரண்டு பேருமே அந்த திட்டத்தில் அவர்கள் இரு முழுமையாக பங்களிப்பை செலுத்தினார்களா என்றால் இல்லை. முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் இந்திய சமூகத்தை பற்றி, இந்திய நாட்டை பற்றி மதிப்பீடு செய்வதில் ஒரு மிகப்பெரிய பிழை செய்தார்கள். அது இந்திய உற்பத்தி முறை, இந்தியாவில் இருக்கிற சாதி முறை, இந்தியாவில் இருக்கிற வர்க்க முறை பற்றி இந்திய communist கட்சிகளுடைய மதிப்பீடு பிழையானது, தவறானது. இதை சரித்திர பேராசிரியர் டி டி கோசாம்பி அவர்கள் சுட்டி காட்டுகிறார். நான் ஒன்றை உங்களுடைய கவனத்துக்கு, மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய திட்டத்தில் இந்தியாவில் ஆசிய சொத்துடைமை முறை நிலவுகின்றது என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்தியாவில் நிலவுகின்ற சொத்துடைமை உறவு என்பது ஆசிய சொத்துடைமை அல்ல, இந்திய சிறு குறு உற்பத்தியான முறைதான் என்று டி டி கோசாம்பி சுட்டி காட்டினார். அவர்கள் இன்று வரையில் அந்த கட்சியில் அவர்கள் அதை திருத்திக் கொள்ளவில்லை. இந்திய communist கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். அதே போல அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டிலே எடுத்த அந்த நிலைப்பாடு என்பதுதான் அந்த கட்சி இன்றைக்கு மேற்கு வங்கத்திலே ஆளும் தகுதியை இழந்து மிக மிக தாழ்ந்து போன நிலைமைக்கு அடிப்படையான காரணம். அணு ஒப்பந்தத்திலே இந்தியாவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் எடுத்த அந்த த தவறான நிலைப்பாடு, அதனுடைய விளைவாக அந்த கட்சி இன்றைக்கு மிக தாழ்ந்த நிலைக்கு போகுது.
இப்ப இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் அப்படின்றவங்க எப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சரிவை நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திராவிட இயக்கங்களோடு கூட்டணி, அது அது சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே அந்த நிலைமை வந்துவிட்டது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில இருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி இல்லாம தனித்து நிற்கிறார்கள்.
ம்.
அன்றைக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களால் தேர்ந்தெடுக்க முடிகிறது. அதுல அந்த அறுபத்தி ஏழுல இருந்து அந்த கட்சிக்கு தேய்மானம் தான். இதுல ஒரு வீச்சா நீங்க பாத்தீங்கன்னா எண்பதுல மட்டும் ஒரு இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. இதற்கு அடிப்படையில் காரணம் என்னவென்றால் திமுக அதிமுகவோடு மாறி மாறி வைத்த கூட்டணி. communism என்பது ஒரு அறிவியல். அந்த அறிவியலில் ஒரு இயக்கவியல், அது இயக்கவியலில் ஒன்று முன்னேறி செல்வதற்கு தடை ஏற்பட்டால் தேக்க நிலை வரும். தேக்க நிலை அது அப்படியே இருக்காது, அசையா நிலையா இருக்காது, அது சரிவு நிலை நோக்கி போகும். இந்த விதி தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு கம்யூனிஸ்டுகளும் நூறு சதம் பொருந்தும். ஏன் அவர்கள் அப்படி பேசுகிற அப்படி நலிவடைந்து பின்னோக்கி வந்து விட்டார்கள் என்றால், தமிழ்நாட்டுக்குள் இருக்கிற பிரச்சனைகளில் தமிழ் மொழிக்கு, தமிழருக்கு, தமிழ்நாட்டிற்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பார்கள்.
ம். ம்.
நான் உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி காவிரி நீர் பிரச்சனைகள் கர்நாடக அரசோடு பேசி தீர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தாச்சு. இன்னைக்கு அந்த கட்சியுடைய நிலைப்பாடு அதுதான். அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் எந்த மொழியில் கல்வியை வழங்க வேண்டும் என்பதிலே ஒரு தெளிவான முழக்கம் இல்லை. ஈவே ராமசாமியை எதிர்த்தார்கள், அப்புறம் ஈவே ராமசாமியை ஆதரிக்கிறார்கள். ஈவே ராமசாமி தமிழ் மொழியை காட்டமிழ்நாட்டு மொழி என்றார். கம்யூனிஸ்டுகள் வந்து கம்யூனிஸ்டுகள் தான் இளைஞர் கோபாலகிருஷ்ண நாயுடு கொலை செய்வதற்கு அடிப்படை காரணம் என்று கம்யூனிஸ்டுகளை விமர்சனம் பண்ணார். கம்யூனிஸ்டுகளை மிக கேவலமாக திட்டினார். அவரோடு போய் இவங்க கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அப்ப நீங்க பகைவனை அடையாளம் கண்டு அவனோடு கூட்டணி வைப்பது எப்படி சரியா இருக்கும்? அப்ப தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்டுகள் நாளுக்கு நாள் பின்தங்கி வருவதற்கு, தேய்ந்து போவதற்கு அடிப்படை காரணம் அணிகள் மாறி மாறி கூட்டணி வைத்தது.
ம்.
இப்போதைக்கு என்ன நிலை என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இந்த கூட்டணியில அசையாத ஆளா இருக்கிறாங்க.
ம்.
சமூக நிலைமைகளை ஈவு இரக்கமின்றி விமர்சிப்பதுதான் ஒரு கம்யூனிஸ்டோட வேலை. இவர்கள் மின்சார கட்டண உயர்வை பற்றி ஒரு communist செயலாளர் சொல்கிறார், இதர மாநிலங்களோடு ஒப்பிடுகிற ஒன்று தமிழ்நாட்டில் குறைவுதான் என்று. communist வேலை அது.
ம்.
இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சாம்சங் தொழிற்சங்கத்துல தொழிற்சங்கத்தையே உருவாக்க முடியல. அப்ப இவர்களை வந்து எப்படி இவர்கள் அவர்களை இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஏ பாலசுப்ரமணியம் இந்த பக்கம் எம் கல்யாணசுந்தரம் கட்சிக்கு செயலாளர்களாக இருக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் அவர்களிடத்தை அணுகுவது சமமா அல்லது communist தலைவர்கள் மேல இருப்பாங்க. கல்யாணசுந்தரம் சொல்றதை கேட்பாரே தவிர எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்றதை கல்யாணசுந்தரம் கேட்க மாட்டாரு.
ம் ம் புரியுது.
ஏ பாலசுப்ரமணியம் சொல்றதை கருணாநிதி கேட்பாரு தவிர கருணாநிதி சொல்றது ஏ பாலசுப்ரமணியம் கேட்க மாட்டார். அந்த தகுதி நிலையிலிருந்து இவர்கள் இன்றைக்கு தாழ்ந்து மிக மிக தாழ்ந்து விட்டார்கள்.
கம்யூனிஸ்டுகள் செஞ்ச பல விஷயங்கள்ல வந்து குறிப்பா வந்து இப்ப டெல்டா பகுதி அப்படின்றது வந்து ரொம்ப நேரடியான communist சித்தாந்தத்துல ரொம்ப பிடி பிடிமானம் இருந்த ஒரு பகுதியா இருந்தது.
ஆஹ் நல்லா கேட்டு பிடிப்பான பகுதி.
அங்க வந்து நிறைய communist தலைவர்கள் இருந்தாங்க.
ஆமா, நான்
இப்ப நீங்களும் அந்த பகுதியில இருந்து வர்றதுனால உங்களுக்கு நேரடியாக கண் கண்ணால பார்த்த சாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
இப்ப அந்த மாதிரி அவர்கள் அங்க இருந்த தலைவர்கள் பண்ண சாதனைகள் அந்த மாதிரி அப்படின்னு
ஆஹ் நல்ல கேள்வி, நல்ல பதில். நீங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல எடுத்தீங்கன்னா மலேசியாவில கணபதி தேவர், ஆம்பலாப்பட்டு ஆறுமுகம், வாட்டாகுடி இரணியன், பட்டுக்கோட்டையில் மாசிலாமணி, பெருகவான் ஏசி எஸ் சி முருகையன் நாடாளுமன்ற உறுப்பினர், வேதாரண்யத்துல பி எஸ் தனுஷ்கோடி, மாயூரத்துல இவர் பாரதின்னு ஒரு பாரதி மோகன், இப்படிப்பட்ட ஆளுமைகள். இப்ப இந்த ஆளுமைகளுக்கு இடையில திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் இந்த மாவட்டத்துக்குள்ள நான் சொல்லுகிற இந்த ஆளுமைக்கு இணையா இருப்பாங்க, இல்லைன்னா உட்படுத்துவாங்க.
ம்
இன்றைக்கு அப்படி இருக்கா? நெஞ்சை தொட்டு communist சொல்லுங்க, ஏன் இல்லை இந்த ஆளுமை எங்க வருது? அவர்கள் கொள்ளையடித்து ஊழல் பண்ணி நெஞ்சை வித்தி பேசுறான். நீங்கள் மக்களுக்கு அளிக்கிற நீங்களே துணிச்சலா பேசணும்.
ம்
அவர்கள் உங்களை எப்படி வேணாலும் நடத்தலாமான்னு நடத்துறாங்க. இப்ப இந்த தகுதி நிலையிலிருந்து இந்த கட்சி வெளியே இந்த தகுதி கீழே இறங்கிருச்சு, அந்த வீரியம் இல்லாமல் இருக்கு. அதற்கு முதலில் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகள் பழைய வீரியத்தை பெற வேண்டும் என்றால் இந்த வீரியமான தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை அவர்கள் படிக்க வேண்டும். குறிப்பா P Ramamurthy, Kalyanasundaram, A Balasubramaniam, P P Sinthan, Masilamani, S C Murugaiyan, P S Dhanushkodi, Gnanasekaran, இது போன்ற ஆளுமைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் அந்த நிலைக்கு உயர முடியும். இன்றைக்கு ரெண்டு பேருடைய communist, இன்னைக்கு சிபிஎம் சிபிஐயுடைய மாநில செயலாளருடைய தகுதி நிலை என்ன தெரியுமா? அவர்கள் வந்து இவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்களை எப்படி நடத்துவார்களோ அப்படிதான் நடத்துறாங்க.
இப்ப சமீபத்துல கூட கடலூர்ல ஒரு போராட்டம் அவர் சண்முகம் ஐயா அவர் நடத்துனதுக்கு அவரையே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு தான் போறாங்க. போராட்டங்கள் செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
போராட்டங்கள் செய்ய வலிமையா செய்யல. நீங்க எப்படி ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு அந்த கூட்டணியில் நடக்கிற எல்லா இப்ப அயோக்கியத்தனம் எல்லாம் நடக்குது, டாஸ்மாக்ல ஊழல் நடக்குது, கம்யூனிஸ்டுடைய நிலைப்பாடு என்ன? தமிழ் வழி கல்வியை இங்க வலியுறுத்துறோம். மோகன் அறிக்கையை பற்றி கம்யூனிஸ்டுடைய நிலைப்பாடு என்ன?
ம்
சட்டநாதனுடைய நிலைப்பாடு என்ன? இடவாரி இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம், கம்யூனிஸ்டுடைய வலிமை பேசுறாங்களா?
ம்.
குறைந்தபட்ச கூலி சட்டத்தை நடைமுறைப்படுத்து என்று கம்யூனிஸ்டுகள் பேசுறாங்களா? நீ மக்களுக்காக நீங்கள் போராடாமல் ஏதோ ஒரு கட்சியோட தொங்கு சதையா இருந்தால் எப்படி இந்த இயக்கம் வளரும்? இந்த இயக்கம் மிகப்பெரிய ஆளுமை உள்ள இயக்கம். நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் மாயூரத்தில் நடந்த ஒரு பொது கூட்டத்தில் அண்ணாதுரையும் பி ராமமூர்த்தி கலந்து கொண்டு பேசுகிறார்கள். பி ராமமூர்த்தி அண்ணாதுரைகிட்ட சொல்றாரு, அவங்க ரெண்டு பேரும் ஒருமையில் பேசிக்கொள்ளக்கூடிய நண்பர்கள். அண்ணாதுரை, எனக்கு வேலை இருக்கு, கடைசி பேச்சாளர் ராமமூர்த்தி, எனக்கு வேலை இருக்கு, நீ பேசிடு, நான் உனக்கு முந்தி பேசிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாதுரையும் அதற்கு ஒத்துக்கொள்கிறார். ஒத்துக்கொண்டு அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னா பி ராமமூர்த்தி கிட்ட, நாங்கள் ஒரு முடிவு பண்ணிவிட்டோம், நீங்கள் சென்னை இறங்கி எனக்கு கூட்டணியில் சேருவதா சேருவதில்லையா என்பதை சொல்லிவிடுங்கள் என்று அவருக்கு ஒரு நிபந்தனை போடுறாரு. தோழர் கேட்டு நாங்கள் நிபந்தனை நிறைவேற்றுறாரு அவர். இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையில் இருந்த கட்சி அந்த கட்சி. நீங்க வந்து ஆளுமைக்கு வந்து பொருள் வேண்டியதில்லை, ஆளுமைக்கு என்று தத்துவம், அர்ப்பணிப்பு உணர்வு, தியாகம் வேண்டும். எந்த நிலையிலும் இன்றைக்கு தியாகம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் கம்யூனிஸ்டுகளோடு ஒருத்தரை ஒப்பிட முடியுமா? சீனிவாசராவ் வந்து கர்நாடகத்துல பிறந்தவர், இங்கே வந்தார்.
ம்.
அவர்தான் கீழத்தஞ்சையில் இருக்கிற மக்களுக்கு உத்வேகம் ஊட்டியவர். அடித்தால் திருப்பி அடி என்று கற்றுக் கொடுத்தவர் சீனிவாசராவ். சாணிப்பாலையும் சவுக்கடியும் தடுத்து நிறுத்திய இயக்கம் communist இயக்கம்.
இந்த இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த சாணிப்பால் அது குடுக்கறத தடுத்து நிறுத்துனாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் எப்படி இருந்தது அந்த டைம்ல, அது என்னவா இருந்துச்சு?
அதாவது கீழத்தஞ்சை என்று சொல்றது நிலப்பிரபுகளுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. சாப்பிடுவதற்கு கூட உரிமை கிடையாது. வேலைக்கு வரவில்லை என்றால் நான் சொன்ன இந்த சாணிப்பால் சவுக்கடி செய்வார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்திய இயக்கம் தான் இந்த communist இயக்கம்.
ம்.
ஒன்றை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், கம்யூனிஸ்டுகள் செஞ்ச மிகப்பெரிய சாதனை டெல்டா மாவட்டங்களில். இன்றைக்கு தமிழ்நாடு பூரா சாதிய சண்டையில் பற்றி எரிகிறது. டெல்டா மாவட்டங்களில் மேலத்தஞ்சையை தவிர்த்து அந்த இரண்டு மூன்று மாவட்டங்களில் சாதிய மோதல்கள் அவ்வளவுதான் இருக்காது. அது கம்யூனிஸ்டுடைய சாதனை.
ம்.
பெருமை கொள்ள வேண்டும், நாம் சிறப்படைய வேண்டும். இவர்கள் இந்த நான் எப்பொழுதும் சொல்கிறேன், கூட்டணியை வந்து இப்ப அவங்க கூட்டணி கூட்டணி என்று சொல்கிறார். கூட்டணிக்கு ஜார்ஜ் டிமிட்ரோ ஒரு இலக்கணமே சொல்றார். கொள்கை இல்லாத கூட்டணி வேறு விடாது, கூட்டணி இல்லாத கொள்கை பலன் தராது என்று சொல்கிறார் ஜார்ஜ் டிமிட்ரோ. சொல்றார். அந்தபடி communist நடக்கிறாங்களா? அப்ப இன்னைக்கு நடக்கிற இந்த இன்றைக்கு இந்தியாவில் ஒரு பாசிச ஆட்சி அணுகுமுறை நடைபெறுகிறது என்று சித்தாந்த ரீதியில் பேசுகிறார்கள். பாசிசம் என்றால் என்ன என்பதை ஜார்ஜ் டிமிட்ரோ வரையறுத்து சொல்கிறார். பாசிசம் என்பது ஜனநாயக சமூக அமைப்பில் வழங்கப்பட்டிருக்கிற உரிமையை பறிப்பது பாசிசம், தேசிய வெறியை ஊட்டுவது பாசிசம். இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி அதைத்தான் செய்கிறது.
இதை தடுத்து நிறுத்துவதற்கு கம்யூனிஸ்டுகளால் மட்டும்தான் முடியும். மார்க்சியத்துக்குள்ளதான் இருக்கு. அது இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செய்யுமா என்றால் எங்களுக்கெல்லாம் சந்தேகம்தான். அது தமிழ் தேசிய அமைப்புகள் அது செய்யும். தமிழ் தேசிய அமைப்புகள் என்பது அது இடதுசாரி கண்ணோட்டத்தோடு கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக இந்த அடிப்படையில் தான் நீங்கள் கம்யூனிஸ்டுகளை பார்க்க வேண்டும். இந்த தத்துவம் என்பது இது மக்களுக்கான தத்துவம். இது மார்க்சியம் என்பது எப்படி மார்க்ஸ் குறிப்பிடுகிறார், இந்த சமூக அமைப்பில் பாட்டாளிகளை உற்பத்தி பண்றது இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பு தான். எல்லா வகையினை இப்ப நடக்கின்ற ஒரு சுரண்டல் கூட உழைக்கும் மக்கள் சுரண்டல் அல்ல, அது பொருள் உடையவர்களை சுரண்டுகிற அமைப்பு தான் இது.
ம்ஹும்.
உலகம் பூராவும் அது இந்தியாவுக்கு கூடுதலா இருக்கு. இப்ப இந்தியாவில ஒரு புள்ளி விவரம் என்ன வந்திருக்குன்னா, பத்து சத மக்களிடத்தில் அறுபத்தி மூன்று சதவீத நிலம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கு என்ன விவசாயத்தினுடைய பங்கு குறைந்து விட்டது. தமிழக அரசுக்கு சிந்தனை ஆற்றல் மிக மிக குறைவு என்பதற்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், கேளுங்கள். விவசாயத்தின் பங்கு அகில இந்திய அளவில் சராசரி வருமானத்தில் பதினாறு, தமிழ்நாட்டினுடைய பங்கு பத்து தான். அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டினுடைய உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்றால் நகர்ப்புறத்தில் இருப்பவர்களை ஒரு பத்து சதவீதம் பேரை கிராமப்புறத்துக்கு அனுப்ப வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உணவுப் பொருள் அரிசி, பால், எண்ணெய், பருப்பு வகைகள் இறக்குமதி செய்கிற மாநிலம் தமிழ்நாடு. நாங்க கிழிச்சோம் கிழிச்சோம்னு ஸ்டாலின் சொல்றாரு, என்னத்தை கிழிச்சிய நீ? நீ பொது விநியோக திட்டத்தின் கீழே பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம். அது தயாரா? சிந்தி, உங்களுக்கு அந்த சிந்தனை வருமா?
ம்ஹும்.
இல்ல கம்யூனிஸ்டுகள் பக்கத்துல இருக்காங்களா, அந்த கருத்தை சொல்ல முடியுமா அவங்களால? இவர் இன்றைக்கு ஸ்டாலின் குடும்பத்திற்கு கப்பம் கட்டாத ஒரு மந்திரியை சொல்லுங்கள். பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்த பழனிவேல்ராசன், அந்த அந்த பாரம்பரியம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் விளக்கம் என்றால், பாரம்பரியம் என்பது நடைமுறையில் அந்த பழக்க வழக்கங்கள் இருந்தால்தான் அதற்கு பேர் தான் பாரம்பரியம். பழனிவேல்ராஜன் குடும்பத்தில் இருக்கிற பாரம்பரியம் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பாரம்பரியமான குடும்பங்கள் என்று சொல்ல போனா இன்றைக்கு ஒரு லட்சக்கணக்கில் இருக்கு அந்த குடும்பங்கள். அந்த குடும்பங்களை பிறர் சொத்தை எடுத்துக்காது, மாதிரி பண்ணாது. ஆனா இவருக்கு அந்த பாரம்பரியம் இவர் அழிச்சிட்டாரு. அமைச்சரவையிலிருந்து இலாக்கா மாட்டினோன்னு அந்த அமைச்சரவையிலிருந்து வெளியே வந்திருந்தாருன்னா இவர் பாரம்பரியமான ஆளு. அப்ப இந்த குடும்பத்தினுடைய பெருமையை சிறப்பை சீர்குலைத்ததில் பழனிவேல்ராஜனுக்கு முக்கிய பங்கு உண்டு. அவர் எப்படி இனிமே பாரம்பரியம் சொல்ல முடியும்?
ம்ஹும்.
எல்லா விதமான அவமானத்தையும் இழிவு ஏற்றுக்கொண்டு எனக்கு அமைச்சர் பதவி போதும் என்று ஒருவர் சொன்னால் அவர் பாரம்பரியம் மிக்கவரா?
சரி, நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்.